எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai T V, channel of astrology.
அன்பிற்கினிய Rajanilai TV உறவுகளுக்கும் நேயர் பெருமக்களுக்கும் என் குருமார்களுக்கும் என் குருவிற்கும் அன்பான இனிய நற்காலை வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். அடியேன் திருக்கோவிலூர் என் ஸ்ரீ ராஜ்குமார். இன்றைய நாளுக்கான பஞ்சாங்க பதிவுகள் ராசி பலன்களை பார்ப்போம். இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் மாதம் திங்கட்கிழமை, தட்சிணாயனம், விஸ்வாவசு வருடம், ஐப்பசி மாதம் பத்தாம் நாள், கந்த சஷ்டி சூரசம்சார நிகழ்வு இன்று. இன்றைய நாளுக்கான நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை நல்ல நேரம் நான்கு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் ஐந்து மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் முதல் இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. கௌரி நல்ல நேரம் மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரெண்டு மணி வரை. இன்றைய திதி சஷ்டி திதி. இன்றைய யோகம் சுகர்மம் நாம யோகம். இன்றைய கரணம் மூன்று மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம் வரை கௌளவும், பின்பு தைத்துலாம் கரணம். இன்றைய நட்சத்திரம் காலை பதினோரு மணி இருபது நிமிடம் வரை மூலம், பின்பு பூராடம். சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் கிருத்திகை, ரோகிணி. ரிஷபராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நாளுக்கான கிரக நிலவரங்கள்: கடகத்தில் குரு, சிம்மத்தில் கேது, கன்னியில் சுக்கிரன், துலாத்தில் சூரியன் செவ்வாய், விருச்சிகத்தில் புதன், தனுசுவில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இன்றைய நாளில் என்ன செய்யலாம்? துதிப்போர்க்கு வல்வினை போம், துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பலித்து கலித்து ஓங்கும். கந்த சஷ்டி கவசம் தன்னை, அதாவது சஷ்டி நிறைவு, சூரசம்சார நிகழ்வு. அந்த கந்தனை பார்ப்பதற்கு அவ்வளவு சொல்லுவாருங்களே பாட்டுல, மனிதர்களா அல்லது கடல் அலையா அப்படின்ற மாதிரி நிரம்பி வழிகின்ற கூட்டம் திருச்செந்தூரில். அப்ப எல்லா ஊர்லயும் இப்போ சூரசம்சாரம் பண்றோம், பாக்குறோம், எல்லாம் பண்றோம். ஆனா அங்க சிறப்பு, அந்த இடத்துல செய்யறது ரொம்ப சிறப்பு இல்லைங்களா? அந்த சூரசம்சார நிகழ்வு இன்று நடக்கிறது. அனைவரும் விரதம் இருந்து கந்தனை தொழுது மோட்சத்தை நாடுவோம். நம்முடைய நகை சேமிப்பு வரிசையில் இன்றைய மூல நட்சத்திரத்துக்கான நாள் புரட்டாதி நட்சத்திர நாளில் சேமிப்பு தொடங்குவது அல்லது சேமிப்பை ஆரம்பிப்பது நகை வாங்குவது, இது போன்ற செயல்களில் ஈடுபடுவது மிகச் சிறப்பு. புரட்டாதி நட்சத்திரத்துக்கு உரிய நைவேத்திய பழம் மாம்பழம், இதை நாம் இறைவனுக்கு சமர்ப்பிக்கும் போதும் பிறருக்கு கொடுக்கும் பொழுதும் மூல நட்சத்திரக்காரங்க அடுத்த கட்டத்துக்கு நகருவீங்க, வெற்றி வாய்ப்பு கிடைக்கும், மகிழ்ச்சி உண்டாகும். இதை பயன்படுத்துங்கள், பயன்படுத்தி வெற்றி காணுங்கள். ராசி பலனுக்கு போவோமா? மேஷ ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு சிறப்பான நாள், மகிழ்ச்சிகள் உண்டு. ஏன்னா ராசி அதிபதி சூரியன் செவ்வாய் சேர்க்கை மிகப்பெரிய ஒரு ஏற்றம், பிளஸ் குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குது. இது ஒரு ஒரு அற்புதமான விஷயம். எட்டை பார்க்கறதுங்கிறது வந்து ஒரு மற்ற தொந்தரவுகள்ல இருந்து நம்மளை காப்பாற்ற போகுதுன்னு அர்த்தம். இந்த நாள் வந்து ஒரு சிறப்பு மிக்க நாள் மேஷத்திற்கு. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு செலவுகள் மிகுந்த நாள். செலவுகள் வந்து சேரக்கூடிய அமைப்பு. செலவு வருதுன்னா வரவும் உண்டு. சந்திராஷ்டிரமம் இருக்கு இல்லைங்களா? அதனால சற்று வார்த்தை நிதானம் எச்சரிக்கையாக இருந்தால் இந்த நாள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். லாபங்கள் கூடும், வெற்றிகள் கூடும், மகிழ்ச்சிகள் கூடும், எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கின்ற ஒரு அமைப்பு இந்த நாளில் இருக்கிறது. வாழ்த்துக்கள். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். சிறப்பான நாள்ன்றதை விடவும் குரு வந்து ராசிக்குள் இருக்கிறதவும் ஒரு போட்டி பந்தயங்கள் வெற்றி, மகிழ்ச்சி, உடல்நல கோளாறுகளிலிருந்து வெளிவருவதற்கான அமைப்பு, இது எல்லாமே இந்த நாள்ல இருக்கு. வாழ்த்துக்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்மத்தை பொறுத்த மட்டும் இந்த நாள் வந்து சிறப்பான நாள். ரொம்ப விசேஷம் மிகுந்த ஒரு அமைப்பு, மகிழ்ச்சி கொண்டாட்டங்கள் உண்டு. இருந்தாலும் நீங்க நடவடிக்கைகள் கொஞ்சம் சிறப்பா இருந்தீங்கன்னா இன்னும் வாழ்க்கையில மேலோங்க முடியும். கன்னி ராசி அன்பர்களே, கன்னியை பொறுத்த மட்டும் தடை தாமதங்கள் தகர்த்தெறியக்கூடிய ஒரு அமைப்பு, வெற்றிகள் உங்களை தேடி வந்து கொண்டிருக்கிறது. புதிய முயற்சிகள் யாவும் சிறப்படையும். நீங்க செய்ய வேண்டியதுதான் வேலை. நீங்க செஞ்சீங்கன்னா ஜெயிச்சிட்டீங்கன்னு முடிவு பண்ணிடலாம். இந்த நாள் ஒரு சிறப்பு மிக்க ஒரு நல்ல நாள் உங்களுக்கு. துலாம் ராசி அன்பர்களே, துலாமை பொறுத்த மட்டும் இந்த நாள் ஒரு சிறப்பான அமைப்பு, மகிழ்ச்சிகள் உண்டு, ஏற்றங்கள் உண்டு, அமைதி, செல்வம், செல்வாக்கு, சகோதர வழியில் நட்பு பாராட்டுறது, நிறைய புதிய முயற்சிகளை தேர்ந்தெடுத்து பண்றது அப்படிங்கிறப்போ உங்களுக்கு வெற்றி வாய்ப்பு பிரகாசமா இருக்குது. நீங்க பயன்பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, விருச்சிகத்தை பொறுத்த மட்டும் இதனால வந்து ஒரு சிறு தடை தாமதங்களை தாண்டி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது. என்ன தடை வந்தாலும் விருச்சிகம் பார்த்துக்கும் இல்லையா, ஜெயிக்கக்கூடிய பலகால் ராசி, பலரோட தொடர்பு, பலரோட மகிழ்ச்சி கொண்டாட்டம், பலரோட பலருக்கான ஒரு வேலை, இதெல்லாமே உங்களை மாற்றி அமைத்து இந்த நாளை வெற்றி பாதைக்கு அழைத்து செல்லும். வாழ்த்துக்கள். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்குள் சந்திரன் பயணம் மிகுந்த ஏற்றத்தை கொடுக்கும். ரொம்ப அன்பு பாராட்டுவீங்க, மகிழ்ச்சியா இருப்பீங்க. நிறைய பேருக்கு உதவிகள் செய்யணும்னு ஒரு எண்ணம் வந்துடும். இந்த எண்ணமே உங்களை வாழ வைக்கும். தனுசுவை பொறுத்தவரையிலும் யாருக்கும் ஒண்ணு கொடுக்க மாட்டீங்க. இருந்தாலுமே வந்து இந்த நாள்ல வந்து ஒரு மனம் வந்து உங்களுக்கு அந்த அது போன்ற ஒரு ஈகை கொண்டதை நோக்கி போற அளவுக்கு இருக்கு. அதனால இந்த நாள் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான நாளா தான் இருக்கும். ஏன்னா என் பிறருக்கு கொடுக்கறதே ஒரு மகிழ்ச்சி தானே, அந்த மகிழ்ச்சியை அனுபவிங்கள். மகர ராசி அன்பர்களே, மகரத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு மகிழ்ச்சியான நாள். வெற்றி உண்டு, மகிழ்ச்சிகள் உண்டு, கொண்டாட்டங்கள் உண்டு. தேவையில்லாத சச்சரவுகளில் சிக்காமல் தேவையானவற்றை பயன்படுத்தி வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறது, பயன்படுத்திக் கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பத்தை பொறுத்த மட்டும் இதனால ஒரு சிறப்பான நாள். மகிழ்ச்சி உண்டு, வெற்றி உண்டு. இருந்த போதிலும் எச்சரிக்கையோ இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. புரியுதுங்களா? இன்னைக்கு வந்துருச்சேன்னு சொல்லி அதை விரயம் பண்ணாதீங்க. வரலையே நினைச்சு வருத்தப்படாதீங்க. நிறைய நண் நண்பர்களோடு இருங்க, நிறைய விஷயங்கள் செய்யுங்க, எல்லாமும் கிடைக்கும், மகிழ்ச்சியா இருப்பீங்க. வாழ்த்துக்கள். மீனராசி அன்பர்களே, மீனத்தை பொறுத்தவரை இதனால சிறப்பான நாள், மகிழ்ச்சி உண்டு, குழப்பங்கள் இல்லாத நாள், மிகுந்த தெளிவான விஷயங்கள் போவீங்க. எதிர்பார்த்தை விட்டுருங்க, உங்களோட வேலையை மட்டும் பாருங்க. மற்றவர்களுக்கு நீங்க ஃபேவரட்டா எவ்வளவு தூரம் இருக்குன்னு நினைச்சு பாருங்க. சிறிது மனக்கசப்பும் சிறிது மனசஞ்சலமே நிறைய பேரை தோல்வி அடைய செய்யும். அதனால நீங்க அந்த மனசஞ்சலத்துக்குள்ள போகாம நீங்கள் வெற்றி பெற வேண்டும், உங்கள் குழந்தைகள் வெற்றி பெற வேண்டும், உங்கள் சுற்றி இருக்கிறவர்கள் எல்லாம் நல்லா இருக்கும்னு நினைச்சாவே மீனத்தை பொறுத்தவரை நன்றாக இருக்க முடியும். அப்படி இல்லாம நீங்க ஏனோ தானோ ஒரு முடிவு எடுத்தீங்கன்னா அது குழப்பமாவே இருக்கும், எல்லோருக்கும் பகைமையாவே இருக்கும் நீங்க சொல்ற வார்த்தையே. புரியுதுங்களா? வார்த்தையில் கவனம் செலுத்துங்கள். இந்த நாள் சிறப்பான நாள், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.